ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். 2/6/2024 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். 2/6/2024 ஞாயிற்றுக்கிழமை 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். முதலாவது நம்ம பார்க்க போகிறது மேஷ ராசி. மேஷ ராசி கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். ஆடம்பரமான செலவுகளால் சேமிப்பு குறையும். செயல்பாடுகளில் மறைமுகமான தடைகள் தோன்றி மறையும். தடைப்பட்டு வந்த ஒப்பந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் பணிப்போர்கள் தோன்றி மறையும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். பெருமை நிறைந்த நாள். சரியா? அதனால் எங்கன்னா போனீங்கன்னா தேவையில்லாத பேச்சு எங்கேயும் தயவு செஞ்சு பேசாதீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கருஞ்சிவப்பு நிறம். இதில் உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் நிறைய இடத்துல கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். அதெல்லாம் இன்றைக்கி நீங்கும் அல்லது குறையும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு தடைகள் மறையும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, எதிலும் கவனம் வேண்டும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசி. ரிஷபராசி நீண்ட நாட்களாக நினைத்த நபர்களை சந்திப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பயணங்களால் நினைத்தது நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும். மனதளவில் உற்சாகமும் புத்துணர்ச்சியும் பிறக்கும். ஊக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களில் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு லாபம் உண்டாகும். சரியா? பல நாள் வராத ஒரு சில விஷயங்களில் லாபம் உண்டாகும். மிருகசிரீஷ நட்சத்திரக்காரங்களுக்கு புத்துணர்ச்சியான நாள் இது. சரியா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிதுனம் ராசி. மிதுன ராசி கல்வி பணிகளில் மேன்மை ஏற்படும். துணைவர் வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். பணி நிமித்தமான சில நுட்பங்களை அறிவீர்கள். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். நெருக்கமானவர்களுக்காக சில பணிகளை மேற்கொள்வீர்கள். சமூகம் தொடர்பான சிந்தனைகள் உண்டாகும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். ஆர்வம் நிறைந்த நாள். சரியா? திரும்பவும் சொல்கிறேன். கல்வி பணிகளில் மேன்மை ஏற்படும். துணைவர் வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். பணி நிமித்தமான சில நுட்பங்களை அறிவீர்கள். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். நெருக்கமானவர்களுக்காக சில பணிகளை மேற்கொள்வீர்கள். சமூகம் தொடர்பான சிந்தனைகள் உண்டாகும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். ஆர்வம் நிறைந்த நாள். ஏன் ரெண்டு வாட்டி இதை சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி 100% இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு மேன்மை ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு திறமைகள் வெளிப்படும். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு லாபம் மேம்படும். சரியா? கடகராசி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடகராசி. தெய்வீக பணிகளில் ஈடுபாடு மேம்படும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்லவும். பணி தொடர்பான பயணங்கள் கைகூடும். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் அகலும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாக அமையும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். விளையாட்டுச் செயல்களில் ஆர்வம் மேம்படும். நம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளம் மஞ்சள் நிறம். இதில் உங்களுக்கு புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எதிலும் ஈடுபாடு மேம்படும். பூச நட்சத்திரக்காரங்களுக்கு குழப்பங்கள் அகலும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு தேடல்கள் அதிகரிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிம்மம் ராசி. எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். குடும்ப விஷயங்களில் பகிர்வதை தவிர்க்கவும். சரிங்களா? குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்வதை தயவு செஞ்சு தவிருங்க. இன்றைக்கி மனதளவில் குழப்பம் தோன்றி மறையும். மற்றவர்களின் ஆசை வார்த்தைகளை நம்பி ஏமாற வேண்டாம். ஓகேங்களா? எதிலும் அவசரப்படாமல் நிதானத்துடன் செயல்படவும். வாக்குறுதி அளிப்பதை தவிர்க்கவும். திடீர் செலவுகளால் சேமிப்பு குறையும். இன்றைக்கி உங்களுக்கு பரிவு வேண்டிய நாள். எதுலையுமே அஃபெக்ஷன் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ அதனால் அமைதி காருங்க. அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். இதில் உங்களுக்கு மகம் ராஸ் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுமையுடன் எதிலும் செயல்படவும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நிதானத்துடன் செயல்படவும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமிப்பு நிச்சயமாக உங்களுக்கு இன்றைக்கி குறையும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னிராசி. சரியா? மனதளவில் தன்னம்பிக்கை மேம்படும். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். வியாபார நிமித்தமான சில சூட்சமங்களை அறிவீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் விவேகம் வேண்டும். தன வரவுகள் திருப்தியாக அமையும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் உங்களுக்கு நிச்சயமாக குறையும். பாசம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். இதில் உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை மேம்படும். அஸ்தம நட்சத்திரக்காரங்களுக்கு சூட்சமங்களை அறிவீர்கள். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு குழப்பங்கள் குறையும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி. திடீர் தனவரவுகள் உண்டாகும். நண்பர்களுடன் அனுசரித்து செல்லவும். சுபகாரியங்களை முன்னின்று செய்வீர்கள். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகள் உண்டாகும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் மதிப்பு மேம்படும். நினைத்ததை செய்து முடிப்பதற்கான சூழல் நிச்சயம் அமையும். அரசு பணிகளில் ஆதாயம் ஏற்படும். உதவிகள் கிடைக்கும் நாள். எங்கேருந்து தான் உதவின்னு வரும் தெரியாது. ஸோ எதிர்பாராத சில இடங்கள்லேருந்து உதவிகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். இதில் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு அனுசரித்து செல்லவும். எல்லாத்தையும் இன்றைக்கி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, கோவப்படாதீங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதாயம் ஏற்படும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசி. பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அடைவீர்கள். வெளியூர் பயணங்களின் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் விவேகத்துடன் செயல்படவும். இலக்கிய பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளியூரில் இருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் ஏற்படும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பார்த்திங்கன்னா செந்நிறம். இதில் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான நாள். அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சூட்சமங்களை அறிவீர்கள். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி. தனுசு ராசி பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். பங்குதாரர்களின் ஆதரவு மேம்படும். சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகும். அரசு பணிகளில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். இதில் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு சில பல அனுபவம் உங்களுக்கு உண்டாகும். சரியா, ஏற்றுக்கிடுங்க எல்லாத்தையும். பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றம் நிறைய விஷயத்தில் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சில பல விஷயங்களில் ஆர்வமின்மை குறையும். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகரம் ராசி. செய்யும் முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். எதையும் செய்து முடிக்க முடியும் என்கிற சாமர்த்தியம் மேம்படும். அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுப்பீர்கள். சில மற்றும் குறு குறு வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். சமூக பணிகளில் ஆதரவான சூழல் ஏற்படும். உறுதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு தடைகள் விலகும். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரங்களுக்கு இன்றைக்கி ஆதரவான நாள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கும்பராசி. சரியா, குழந்தைகளின் புதிய முயற்சிகளை ஆதரிப்பீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறை சிந்தனைகளை அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் துரிதம் உண்டாகும். வியாபாரத்தில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். வெற்றி நிறைந்த நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். இதில் அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு முயற்சிகளை ஆதரிப்பீர்கள். சதய நட்சத்திரக்காரங்களுக்கு துரிதம் உண்டாகும். புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அனுபவம் ஏற்படும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீன ராசி. தொழில் சார்ந்த முன்னேற்றம் குறித்து சிந்தனைகள் மேம்படும். மனதளவில் ஒரு விதமான குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். உறவுகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்லவும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். இதில் உங்களுக்கான புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். உத்திராட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அனுசரித்து செல்லவும் எல்லா விஷயத்துலையுமே. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி உங்களுக்கு நெருக்கடியான நாள்.
இதுவரை நாம் பார்த்தது ஜூன் 2ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வைகாசி தமிழில் வைகாசி 20ஆம் தேதிக்கான 12 ராசிக்கான பலன்கள். ஆகையால் உங்களுக்கான பலன்கள் படி ஏற்ற இறக்கங்கள் நிச்சயமாக இருந்தாலும் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ளுங்க. இறைவன் உங்களுக்கு துணை இருப்பான். இதிலும் கடவுளே சரணாகதி என நினைப்பை வளர்த்து கொள்ளுங்கள். அவன் துணை இருப்பான். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.